வணக்கங்க. என்ன அமுதமுகில் என்ன வீடியோனா ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. இது பச்சரிசி மாவு. இதில் வந்து ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்குவோம். இதோட நம்ம என்ன சேர்த்து கொழுக்கட்டை செய்ய போகிறோம்னா, இது ரவா மாவு. ரவையும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். தனித்தனி இதை வந்து பச்சரிசி மாவில் தான் செய்வாங்க. நீங்கள் இப்படி ரெண்டையும் ஜாயின் பண்ணி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதுக்கு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இதை நெய்யில் வறுத்து போட்டு தான் பிடிக்க போகிறோம். இப்போ வந்து இது தண்ணி உப்பு உப்பு கலந்த தண்ணிங்க. லேசாக இப்படி தெளிச்சுட்டு ரவா மாவை இப்படி பனைஞ்சுக்குங்க. இங்கே பாருங்கள், பிடிக்கிற பதம் வருது இல்லையா? ரொம்ப தண்ணியை விடக்கூடாது, பொழு பொழுன்னு வராது, கெட்டியாக போயிடும். அதனால் இதை அப்படி இட்லி தட்டில் வச்சு இப்படி வச்சுக்குவோம். இதை ஃபஸ்ட்டு அப்படியே துணி அப்படி மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அவிச்சு எடுத்துக்குவோம். இதை ஃபஸ்ட்டு இட்லி குண்டானில் ஒரு அஞ்சு செகண்ட் இது வேகட்டும். பச்சரிசி மாவு இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக உப்பு கலந்த தண்ணி, இதில் உப்பு கலந்துருக்கேன். இதையும் இப்படி பெசரிக்குவோம். இந்த மாதிரி அவிச்சு புளிச்சோம்னா செமையாக இருக்குங்க சாப்பிட. சும்மா பொழு பொழுன்னு அப்படி இருக்கும் கொழுக்கட்டை, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் இது. இதையும் ரொம்ப தண்ணி விடாமல் உப்பு கலக்கணும்ல, அதனால் இப்படி பொடி படுற மாதிரி வரையில் நம்ம அவிக்கணுங்க. தண்ணியை கவனமாக ரொம்ப விட்டுறாதீங்க, கொஞ்சமாக தான் இப்படி தெளித்து தெளித்து நம்ம பிணைஞ்சுக்கணும். இது குட்டியாக இருக்குது, இதில் குட்டிக்குவோம். பிசைஞ்சுக்கிட்டு அள்ளி வச்சுட்டு, ஏன்னா பிசைஞ்சுக்கிட்டு அப்புறம் அள்ளிக்கலாம். இது கரெக்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள். அப்புறம் ஜீனி போடணும், இதெல்லாம் போட்டால் நல்லா வரும். இவ்வளவு போதும். இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக கலந்து வச்சுக்கணும். உப்பெல்லாம் போட வேண்டாம், நம்ம உப்பு தண்ணியை தான் தெளிச்சிருக்கோம், அதனால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தேங்காயை போய் வதக்கிட்டு வந்துடுவோம். கடாய் தான் வச்சுருக்கேன், அதில் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு நம்ம வறுத்தோம்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும் கொழுக்கட்டை. அதனால தான். உங்களுக்கு பிடிக்காட்டினா சும்மா கூட நீங்கள் வதக்கிக்கலாம்.
நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் விட்டு இப்படி வதக்கிக்கோங்க. தேங்காய் வறுவிட்டுருச்சு, ஆஃப் பண்ணிடுவோம். ரவை வந்து அரை அஞ்சு நிமிஷம் வந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். அப்படியே எடுத்து கொண்டா நான் காமிக்கிறேன். மாற்றிட்டு எப்படி பொடு பொடுன்னு இருக்கு பாருங்கள். திரும்ப அதை வச்சு நம்ம அரிசி மாவு போடணும், அவிக்கணும். அரிசி மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி அவிச்சிருவோம். கொஞ்சம் கட்டிகளாக இருந்தால் அப்படி உதுத்து விட்டுக்குங்க. இதை அவிச்ச ரவை செமையாக இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக அந்த கொழுக்கட்டை. மூணே பொருள் தான், ரவா மாவு, தேங்காய், நாலு பொருள் ஜீனி, அவ்வளோதாங்க. பாக்கியெல்லாம் போதும், எக்ஸ்ட்ரா இருக்கிறது தானே, அவ்வளோதான். அதையும் அவிச்சு கொட்டி நம்ம தேங்காய் போட்டு ஜீனி போட்டு கலந்து குடிக்க போகிறோம். அரிசி மாவு வச்சோம் இல்லையா, அதை நம்ம எடுத்துருவோம். ஏன்னா மறுபடியும் தான் அவிக்க போகிறோம் கொழுக்கட்டையாக, அதனால் இதை அப்படியே எடுத்து தட்டுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். கையில் எடுக்கிறதுனாலே ஃபோனு எனக்கு அப்படியே காமிக்க முடியலை. இப்போ தட்டுக்கு மாற்றியாச்சு. நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதையும் நம்ம அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். இது உதிரியாக இருக்குது. இப்போ இந்த சூட்டோடையே நம்ம வேணுங்கிற ஜீனியை கலந்துக்குவோம். சுகர் உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ கலந்துக்குங்க. இது வந்து ஒரு அரை கிலோ மாவு இருக்கும். நான் ஒரு ஒரு இரநூறு ஜீனி போட்டிருக்கேன். இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்சோம் இல்லையா தேங்காய், அதையும் சேர்த்துக்குவோம்.
நல்லா வாசம் அடிக்குது, தேங்காய் வாசம். இப்போ இதையும் நம்ம கிளறிட்டோம் இல்லையா? இப்போ நம்ம ரவா மாவு அவிச்சு வச்சோம்ல, அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா எல்லா பக்கமும் பிறகுற மாதிரி நல்லா சேர்த்துக்குவோம். ஏலக்காயும் சேர்த்தாச்சு. இந்த ஜீனி அந்த சூட்டோட மெல்ட் ஆயிரும், கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். அஞ்சு நிமிஷம் அப்படி அமுக்கி வச்சுருந்தீங்கன்னா அது கொழுக்கட்டை பிடிக்கிற பதம் வந்துடும். அந்த ஜீனி மெல்ட் ஆகி நம்மளுக்கு கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி வந்துடும். அப்படியே அமுக்கி வைப்போம். கரெக்டான பதத்துக்கு நம்மளுக்கு வந்துடும். அப்படியே உடச்சி விடுங்க. இப்போ உங்களுக்கு கொழுக்கட்டை பிடிக்க பதம் செமையாக வந்திருக்கும். காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மாவு ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், வித்தியாசமான சுவையாக இருக்கும். நம்ம பச்சரிசி மாவில் மட்டும் செய்யாமல் இந்த மாதிரி கலந்து செஞ்சு பாருங்கள். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம், பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம் அந்த கொழுக்கட்டை. பதினஞ்சு நிமிஷம், அஞ்சஞ்சு நிமிஷம் மாவு அவிக்கணும். அப்புறம் அஞ்சு நிமிஷம் வச்சா போதும். அப்படியே சின்ன சின்ன பாலாக உருட்டி அவிச்சிட வேண்டியதான். அப்புறம் அப்படி ஒ வெந்த உடனே இப்படி பண்ணிங்கன்னா உடப்படும். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் பிடிச்சிக்கோங்க. நான் உருண்டை உருண்டையாக பால் மாதிரி தான் பிடிக்கிறேன். லாங் வீடியோ போடுங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் போட்டால் பார்க்க மாட்டேங்கிறீங்க. சமையல் வீடியோ சுத்தமாக பார்க்க மாட்டேங்கிறீங்க. இருந்தாலும் நம்ம செய்யணும் அப்படின்னு நான் செஞ்சு காட்டுறேன். சட்டுன்னு பிடிச்சிடலாம், வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரவா மாவு போட்டது தெரியவே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட. ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்படி வித்தியாசம் வித்தியாசமான அந்த செஞ்சு கொடுத்தோம்னா தான் பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஆள்னாலே செய்கிறதுனால எனக்கு உங்கள்கிட்ட பர்ஃபெக்டாக கொஞ்சம் காட்ட முடியலை, அவ்வளோதான். ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிருவேன். எல்லாம் பிடிச்ச உடனே நான் காமிக்கிறேன். கொழுக்கட்டையும் பிடிச்சாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு வருவோம். மனையில் அவிக்க ரெடி பண்ணியிருக்கேன் துணி வச்சு. எடுத்து நம்ம ஏற்கனவே வெந்த மாவு தான். அஞ்சு நிமிஷம் வந்தால் போதும். க்ளோஸ் பண்ணிடுவோம், வேகட்டும். கொழுக்கட்டை செமையாக வந்துருச்சு. இப்போ தட்டுக்கு எடுத்து மாற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம கொழுக்கட்டை எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உடச்சி காமிக்கிறேன். இப்படி நானும் உடஞ்சிருங்க. இங்கே பாருங்கள், செமையாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த மாதிரி ரவையும் பச்சரிசி மாவையும் வச்சு ஒரு கொழுக்கட்டை செ செஞ்சு கொடுத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்டு சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கும். அவ்வளோ பேரும் விரும்பி சாப்பிட்ற கொழுக்கட்டை இது. வெந்த பொருளுங்க, எண்ணெயிலெல்லாம் விடலை. அதனால் எல்லாருமே சாப்பிட்லாம். பெரியவங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். பெரியவங்களுக்கும் பல்லுக்கு நல்லா மசியும். சரியா? மறக்காமல் நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி நான் செஞ்ச மெத்தேட்லேயே பொறுமையாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரியே நீங்கள் செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். நான் அடிக்கடி இந்த மாதிரி செய்வேன், அதனால தான் செஞ்சு காமிச்சேன். நீங்களும் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.